வணக்கம் நண்பர்களே, ஃபடாபட் ஜெயலட்சுமி வாழ்க்கை பயணம்.
உன்ன மாதிரி ஊருக்குள்ள சண்டை இழுத்துட்டு திரியறதுக்கு தின்னுகிட்டு திரியறது ஒண்ணும் தப்பு இல்லையா?
அம்மா மகாதேவி.
அழகும் நடிப்பும் கூடிய நடிகைகள் அற்பாயுசில் போவது இந்திய சினிமாவின் சாபமோ என்னவோ தெரியவில்லை. சில்க் ஸ்மிதா, சோபாவை தொடர்ந்து ஃபடாபட் ஜெயலட்சுமியும் 6 வருடங்களே நடித்தா கூட 66 படங்களுக்கு மேல் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு அருமையான நடிகை. தமிழில் பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டு அனைவருக்கும் பிடித்தமான ஒரு நடிகையாக திகழ்ந்தவர். இன்றளவும் ரஜினிகாந்திடம் உங்களுக்கு பிடித்தமான நடிகை யார் என்று கேட்டால் சட்டென்று அவரிடமிருந்து வரும் பதில் ஃபடாபட் ஜெயலட்சுமி. எனக்கு பிடித்த நடிகை ஃபடாபட் ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அளவில் மிக அருமையான ஒரு நடிகை. இவர் எப்படி தமிழ் சினிமாவில் வந்தார், இதற்கு முன் என்னென்ன மொழிகளில் நடித்தார், இவரோட பின்புலம் என்ன, தமிழில் என்னென்ன படங்களில் நடித்தார், எப்பேற்பட்ட கேரக்டர்களை ஏற்று நடித்தார் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அழகும் திறமையும் வாய்ந்த ஃபடாபட் ஜெயலட்சுமி ஆந்திர மாநிலம் விஜயவாடா அருகிலுள்ள ஒரு சிற்றூரில் நவம்பர் 1ஆம் தேதி 1958ஆம் வருடம் தசரத ராமரெட்டிக்கு மகளாக பிறந்தவர். தசரத ராமரெட்டியின் சகோதரிதான் பிரபல நடிகை ஜி வரலட்சுமி. ஜி வரலட்சுமி தமிழ், தெலுங்கு மற்றும் பிற மொழிகளில் பிரபலமான ஒரு நடிகையாக ஆவார். தசரத ராமரெட்டியின் தொழில் நிமித்தமாக ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு ஃபடாபட் ஜெயலட்சுமியின் குடும்பம் குடிபெயர்ந்தது. அந்த குடிபெயர்ந்தது சினிமா நிமித்தமாக. அதாவது தசரத ராமரெட்டி சினிமாவில் உதவி இயக்குநராக இருந்ததனால் சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். சென்னையில் உள்ள பள்ளியில் ஃபடாபட் ஜெயலட்சுமி படித்து வந்தார். சென்னையில் நடிகை பன்றிபாயின் வீட்டின் அருகிலேயே வசித்து வந்தனர். ஆரம்பத்திலிருந்தே படிப்பின் மீது மிக ஆர்வம் கொண்ட ஃபடாபட் ஜெயலட்சுமி நடிப்பின் மீது ஆர்வம் இல்லாமல் இருந்தார். ஆரம்பத்தில் போக போக குடும்ப சூழ்நிலை காரணமாக நடிக்க வந்தார். 1972ஆம் ஆண்டு SR Puttanna அவர்களின் இயக்கத்தில் நாகேஸ்வர ராவ் மற்றும் வாணிஸ்ரீ நடித்த இடரு அம்மாயிலு என்ற திரைப்படத்தின் மூலமாக தன்னுடைய சொந்த பெயரான நீரஜா என்ற பெயரில் அறிமுகமானார். தொடர்ந்து ஒரு சில படங்களில் நடித்த, தெலுங்கு படங்களில் நடித்த ஜெயலட்சுமி மலையாளத்தில் வின்சென்ட் அவர்களின் இயக்கத்தில் மது அவர்களின் ஜோடியாக தீர்த்த யாத்ரா என்ற படத்தின் மூலமாக சுப்ரியா என்ற பெயரில் மலையாளத்தில் அறிமுகமானார் ஃபடாபட் ஜெயலட்சுமி. அவரின் அசத்தலான திறமையை கண்ட கே பாலச்சந்தர் தன்னுடைய அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் அறிமுகப்படுத்தினார். இந்த படத்தில் கமலஹாசன் மற்றும் விஜயகுமார் அனைவரும் நடித்திருந்தனர். தொடர்ந்து ஏழைக்கும் காலம் வரும், பெருமைக்குரியவள், புண்ணியம் செய்தவள், அதைவிட ரகசியம், கவிக்குயில், இறைவன் கொடுத்த வரம், 6லிருந்து 60 வரை, முள்ளும் மலரும், நாம் பிறந்த மண், சொர்க்கம் நரகம், பெண்ணை சொல்லி குற்றமில்லை, பட்டிக்காட்டு ராஜா, அன்னக்கிளி, பயணம், மோகம் 30 வருஷம்னு தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. மொத்தம் இவங்க நடித்த படங்கள் வந்து 66. அதில் ரஜினிகாந்தோட மட்டும் கவிக்குயில், இறைவன் கொடுத்த வரம், 6லேருந்து 60 வரை, முள்ளும் மலரும்னு 4 படத்தில் நடிச்சிருக்காங்க. 4 படங்கள்லுமே ரொம்ப அருமையான கேரக்டர், ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. அதனால தான் ரஜினிகாந்த் வந்து எனக்கு பிடித்த நடிகை ஃபடாபட் ஜெயலட்சுமின்னு அடிக்கடி சொல்கிறாரு. 6லேருந்து 60 வரை படத்தில் ஃபடாபட் ஜெயலட்சுமியோட நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. அதாவது கணவனோட சூழ்நிலை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகிற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதே நேரம் தன்னோட கணவரோட சகோதரர்கள் வந்து அவரை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிற, அவரை புரிஞ்சு நடந்துக்கிறதா இருக்கட்டும், குழந்தைகள் இறந்து போகும்போது அதை காப்பாற்றுறதுக்காண்டி தான் இறந்து போகிறதா இருக்கட்டும், நடிப்பில் பிச்சு உதறியிருப்பாங்க. ஃபடாபட் ஜெயலட்சுமின்ட்டு ரொம்ப ஒரு நல்ல குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூட நடிக்கிற சக நடிகர்கள் கூட யார் கூடயும் ஒரு சண்டை போடுறது பிரச்சனையை எதுவுமே கிடையாது. ஒரு ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. எல்லார் கூடயுமே ஒரு நட்பு பாராட்டுவாங்க. யாரை பற்றியும் பொறாமைப்படுறது கிடையாது. ஒரு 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 நல்ல குணம் நடிகைகள்கிட்ட உள்ளதுலேயே ஒரு மிக சிறப்பான குணம் வந்து ஃபடாபட் ஜெயலட்சுமிகிட்ட இருந்துச்சு. ஒரே கட்டத்தில் நடித்து வந்த நடிகை சுஜாதாவும் ஃபடாபட் ஜெயலட்சுமியும் நெருங்கிய தோழிகளாக இருந்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு போட்டி பொறாமையும் இருந்ததில்லை. ஃபடாபட் ஜெயலட்சுமி குங்குமம் கதை சொல்கிறது படத்தில் கதாநாயகனாக நடித்த எம்ஜி சுகுமாரன், அதாவது எம்ஜி ராமச்சந்திரனோட அண்ணன் எம்ஜி சக்கரபாணியோட மகன் எம்ஜி சுகுமாரனை காதலித்து வந்ததாக அந்த காலத்தில் உள்ள அனைத்து பத்திரிகைகளும் எழுதின. தன்னுடைய காதல் குறித்து தன்னோட நெருங்கிய தோழியான சுஜாதாவிடமும் நெருங்கி பழகும் சிவகுமார் அவர்களிடம் தன்னுடைய காதல் குறித்தும் கல்யாணம் குறித்தும் ஃபடாபட் ஜெயலட்சுமி சொல்லும்போது சிவகுமார் சொன்ன அறிவுரை, நீ வந்து காதல் கல்யாணம்னு போகும்போது அது வந்து இந்த துறையிலேருந்து ஆளை செலக்ட் பண்ணுறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஃபடாபட் ஜெயலட்சுமிகிட்ட இருக்கிற இன்னொரு முக்கியமான திறமை என்னென்னா, அவங்க சொந்த தாய்மொழி தெலுங்காக இருந்தால் கூட எல்லா மொழிகளையும் நல்லா பேசுகிற திறமை இருந்துச்சு. அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லா மொழியுமே தெரியும். அது தமிழை ரொம்ப அருமையாக சுத்தமாக பேசுகிற அளவுக்கு திறமை வாய்ந்தவங்களாக இருந்தாங்க. புகழின் உச்சியில் இருந்தாலும், எல்லா மொழிகள்லேயும் நடித்தாலும், நிறைய பணம் சம்பாதித்தாலும் மன உளைச்சல்லையே இருந்தாங்க ஃபடாபட் ஜெயலட்சுமி. கொடுக்கப்பட்ட கேரக்டர்கள் எவ்வளோ பெரிய கேரக்டராக இருந்தாலும் அவ்வளோ அருமையாக, அவ்வளோ இலகுவாக நடிக்கக்கூடியவங்க ஃபடாபட் ஜெயலட்சுமி. அதுவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் எல்லாமே வந்து ரொம்ப வலுவான கேரக்டர்கள் தான். அதை ரொம்ப சாதுரியமாக நடித்து பேர் வாங்கினாங்க ஃபடாபட் ஜெயலட்சுமி. நடிப்பில் மர்லின் மன்றோ அளவுக்கு வரணும்னு ஆசைப்பட்ட ஜெயலட்சுமியோட வாழ்க்கை அவங்க லைஃப் மாதிரியே ஆயிடுச்சு. ஜெயலட்சுமியின் நெருங்கிய தோழியான நடிகை சுஜாதாவுக்கு ஒரு நாள் ஒரு கனவு. அது என்னென்னா, ஜெயலட்சுமி இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு. பதறிப்போன சுஜாதா ஜெயலட்சுமிக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கேன்னு விசாரிச்சிருக்காங்க. மறுநாள் பார்த்தும் பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு நாள் கொஞ்ச நாள்லேயே சுஜாதா கனவுல பார்த்த மாதிரி திடீர்னு ஜெயலட்சுமி இறந்து போனாங்க. தன்னோட வசீகரமான புன்னகையாலும் அழகாலும் அருமையான நடிப்பாலும் மக்கள் மனதில் இடம் பிடித்த ஃபடாபட் ஜெயலட்சுமி அவர்கள் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் இருக்கும் வரை அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.